ஒரு காலர் லைனில் இருக்காங்க. ஹலோ, வணக்கம்.
ஹலோ சார், வணக்கங்க சார்.
சொல்லுங்கள் சார், உங்கள் பேர்?
என் பேர் ரமேஷுங்க சார்.
ரமேஷ், எங்கேருந்து பேசுகிறீங்க?
மதுரையில் இருந்துங்க சார்.
சொல்லுங்கள் ரமேஷ்.
சார், எனக்கு கல்யாணமாகி 3 மாதம் ஆச்சுங்க சார்.
சரிங்க.
ஆனால் கல்யாணம் ஆகிட்டு ஒரு தடவை தான் சார் உடல் உறவு வச்சுக்கிட்டான்.
3 மாதத்தில்.
ஆமாங்க, 3ஆவது மாதம் ஒரு 2 நாள் கழிச்சு தாங்க உடல் உறவு வச்சுக்கிட்டான்.
எதனால்?
இல்லை, 2 நாள் அப்படியே கொஞ்சம் வெக்கப்பட்டாங்க அப்படியே நாளை.
சரிங்க
அப்புறம் மறுநாள் பார்த்தா எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க சார்.
சரிங்க
அதுலேருந்து வைக்கவே இல்லைங்க.
சரி.
ஆனால் ஒரு தடவை பண்ணதில் கன்சீவ் ஆயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
இப்போ கன்சீவ் ஆகியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க சார்.
சரிங்க, சொல்லுங்கள்.
இல்லை, அது ஒரு தடவை பண்ணால் அந்த மாதிரி ஆகுங்களா என்னன்னு கேட்குங்க.
கண்டிப்பாக ஆக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்கள் திருமண வாழ்க்கையை ஒரு குழப்பமாக நீங்கள் ஆரம்பிக்க வேண்டாம். ரொம்ப சந்தோஷமான மனநிலையில் இருங்க.
சரிங்க சார். சரிங்க
நீங்கள் இந்த மாதிரி ஆகிறதுக்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது.
சரிங்க
அதுவும் ஒரு நல்ல நிலையில் இருக்க பெண் வந்து திருமணமான உடனே செக்ஸ் வச்சுக்கிட்டாங்கன்னா இம்மீடியட்டாக கன்சீவ் ஆகலாம். அதில் எந்த தவறும் இல்லைங்க.
சரிங்க.
நீங்கள் அதை பற்றி கவலைப்படலாம். உற்சாகமாக ஒரு சந்தோஷ மனநிலையில் இதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக அந்த வாய்ப்பு இருக்குது. அப்போது சில விஷயங்களை வந்து சில நேரங்களில் நமக்கு திருமணமாகி கன்சீவ் ஆனாலும் மன வருத்தப்படுற மனநிலை வந்துடுது. எனிவே, நம்ம சில விஷயங்களை பேசணும். முதல்ல sexual identity, gender identity, gender role and sexual orientation பற்றி நம்ம பேசணும். அதே மாதிரி இப்போ வந்த பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் வந்தாங்கன்னு சொன்னேன். இவங்களுக்கு வந்து இன்டர்செக்ஸ், ஆணுறுப்பும் இல்லை ஆண்மைத்தன்மையும் பெண்மைத்தன்மையும் மிக்ஸ் ஆனது. இவங்களுக்கு முதல்ல நம்ம செக்ஷுவல் ஐடென்டிட்டி என்னன்னு பார்க்கணும். இவங்க ஜெனட்டிக்காக என்னவாக இருக்கிறாங்க அது இன்னும் பார்க்கல, அது பார்க்கணும். எக்ஸ் ஒய்யாக இருக்கிறாங்களா, இல்லை எக்ஸ் எக்ஸாக இருக்காங்களா, இல்லை ரெண்டுமே குளறுபடியான வேறு ஒரு குரோமோசோமல் ஐடென்டிட்டி இருக்கான்னு பார்க்கணும். இரண்டாவதாக இப்போ அவங்களுக்கு ஒரு ஜெண்டர் ஐடென்டிட்டி வந்து அவங்க ஃபீமேலாக தான் ஐடென்டிஃபை ஆகி அவங்க வந்து வேலையில் இருக்காங்க, அரசாங்க வேலையிலையும் இருக்காங்க. மூன்றாவதாக ஜெண்டர் ரோல் என்னவாக இருக்கிறாங்க சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நான்காவதாக செக்ஷுவல் ஓரியன்டேஷன், அங்கே தான் அவங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் வருது. பெண்ணாக அவங்க இருந்தாலும் அவங்க ஆணாக மாறி ஒரு பெண்ணோட வாழ்க்கை நடத்தணும் அப்படின்னு ஒன்று ஓரியன்டேஷன் இருக்குது. அவங்க ஒரு பெண் மீது தான் விரும்புகிறாங்க. ஸோ இதுதான் இதில் வந்து முதல்ல சில அடிப்படையான விஷயங்களை பார்க்கணும். என்னென்ன ஒரு பெண்ணுக்கு பார்க்கணும், அப்போது இவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்னா என்னென்ன விஷயங்கள் பார்க்கணும், அல்லது இப்படி பார்க்கலாம், என்னென்ன விஷயங்கள் வந்து இந்த செக்ஸை தீர்மானிக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா என்னென்ன விஷயங்கள் நம்ம பார்க்கணும், டெஸ்ட் எடுக்கணும்னு தெரிஞ்சிடும். ஒரு காலர் லைனில் இருக்காங்க. ஹலோ, வணக்கம், சொல்லுங்கள் மேடம்.
ஹலோ. வணக்கம் சார்.
சொல்லுங்கள் மேடம், உங்கள் பேருங்க?
என் நேம் தனலக்ஷ்மி சார்.
சொல்லுங்கள் மேடம், எங்கேருந்து பேசுகிறீங்க?
நாங்கள் புதுவண்ணாரப்பேட்டையிலேருந்து பேசுகிறோம் சார்.
சொல்லுங்கள் மேடம்.
சார், ஆக்சுவலி வந்து எங்களுக்கு மேரேஜ் ஆகி இப்போது ஜஸ்ட் 1.5 இயர்ஸ் ஆகுது.
சரிங்க.
ஆக்சுவலி வந்து அவருக்கு சீக்கிரம் நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சேர்ந்திருந்தா சீக்கிரம் அவருக்கு அந்த விந்து வந்து வெளியாயிடுது.
சரிங்க.
அது அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, எதுனா ப்ராப்ளம் இருக்குமான்ட்டு.
சரிங்க.
அது எதனால டாக்டர் அந்த மாதிரி?
பெரும்பாலான ஆண்கள் வந்து 2 நிமிஷத்தில் விந்து வெளியேற்றிடுறாங்க.
ம்.
நீங்கள் வந்து முதல்ல சில டெக்னிக் அவர் கற்றுக்கொள்ளலாம்.
ஓகே.
அல்லது நீங்கள் மருத்துவர் ரொம்ப, அதாவது எக்ஸ்ட்ரீமாக சீக்கிரம் ஒரு நிமிஷத்துக்குள்ளே விந்து வருது அப்படின்னா நீங்கள் மருத்துவர் அணுகலாம் நேரடியாகவே.
ம். Okay sir.
இல்லைன்னா சில டெக்னிக் நீங்கள் யூஸ் பண்ணலாம். முதல்ல தாம்பத்திய உறவில் ஈடுபட்ட உடனேயே நீங்கள் மேலேருந்து தாம்பத்திய உறவு கொள்ளலாம். அப்படி பண்ணும்போது அவருக்கு விந்து சீக்கிரம் வராது.
ஓகே. ம்.
உங்களுக்கும் உச்சகட்டம் எளிமையாக இருக்கும், உங்களுக்கும் அந்த ஒரு கஷ்டம் இருக்காது. நீங்கள் மேலேருந்து தாம்பத்தியம் வரும்போது ஆணுறுப்பு வந்து பெண்ணுறுப்பு உள்ளே இருக்கும்.
ஆ.
உங்கள் மார்புகள் அவர் ஃப்ரீயாக படுத்துருக்கிறதுனால அவர் கையை வைத்து மார்புகளை தூண்டலாம், வாய் வைத்து தூண்டலாம். அதே மாதிரி உங்கள் கிளைட்டோரஸை வந்து நீங்கள் அவர் மேலே தூண்ட முடியும். இந்த முறையில் உங்களுக்கு முதல்ல உச்சகட்டம் வந்துடும், அவருக்கு வந்து தூண்டுதல் ரொம்ப இருக்காது. அதற்கப்புறமாக நீங்கள் உச்சகட்டம் அடைந்த பிறகு அவர் வந்து ஒரு மேலேருந்து தாம்பத்திய உறவு கொண்டு அவர் உச்சகட்டத்தை அடையலாம். ஆனால் சில பேருக்கு ரொம்ப சீக்கிரம் வந்துடும். இந்த முறைகளெல்லாம் பலனளிக்காது. அவர்கள் வந்து மருத்துவர் அணுகி மருந்துகள் மூலமாக உடனடியாக விந்து வெளியேற்றாமல் நீண்ட நேரம் தாக்கு பிடிக்கிற மாதிரி செய்யலாம். இன்றைக்கி ரொம்ப அற்புதமான மருந்துகள்லாம் நிறைய இருக்குது. முழுமையாக இதை சரி செய்ய முடியும்.